Hi friends, வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் தாங்க அறுவடை பண்ண வந்திருக்கோம். இந்த கத்திரிக்காவோட அழகை சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க. பச்சை பசேன்னு பள பளன்னு காய்ச்சி தொங்குது பாருங்க. உண்மையாகவே இந்த கத்திரிக்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாம்பார்லாம் வச்சு சாப்பிட்டா அந்த கத்திரிக்காயோட டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்குங்க. இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் வெரைட்டி, ஒட்டஞ்சத்திர வெரைட்டின்னு சொல்லுவாங்க. இந்த கத்திரிக்காய் இந்த திண்டுக்கல் மாவட்டம் சைடு மட்டும்தான் இருக்கும். இந்த விழுப்புரம், பாண்டிச்சேரி இந்த மாதிரி ஊர்கள்லாம் இந்த கத்திரிக்காய் வந்து கிடைக்காது. ஒவ்வொரு ஊருக்குமே ஒவ்வொரு வெரைட்டியான கத்திரிக்காய் இருக்கும். ஆனால் இந்த கத்திரிக்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு குட்டி க்ரோ பேக்கில் தாங்க இந்த கத்திரிக்காய் செடி நடவு பண்ணியிருக்கோம். எனக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை கத்திரிக்காய் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நாங்கள் இப்போ தான் மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு ஃபைவ் மந்த்து தாங்க ஆகுது. ஆனால் நிறைய அறுவடை பண்ணியிருக்கோம். மெயினாக எங்கள் மாடி தோட்டத்தில் கீரைகள் தான் அதிகளவு நாங்கள் அறுவடை பண்ணுவோம். அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காவும் அதிகளவு நாங்கள் வந்து அறுவடை பண்ணுவோங்க. காற்றுக்கு இந்த கத்திரிக்காய் பயங்கரமாக காற்றடிக்கிற டைம்னால இப்போ கத்திரிக்காய் காற்றுல அடித்து அடித்து கொஞ்சம் டல்லாயிருச்சு. ஒரு சில கத்திரிக்காய் மட்டும்தான் அப்படி இருக்குது. மற்ற கத்திரிக்காய் எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. என்னோடய மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் பராமரிப்புலாம் ரொம்ப ஈஸி தாங்க. ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் ஏதாவது ஒரு உரங்களை வந்து நம்ம செடிகளுக்கு போடலாம். நான் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் மாட்டுச்சாண உரம் வந்து போடுவேன். காய்கள் இரண்டு நாளைக்கு ஒரு முறை எனக்கு காய் கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. கத்திரிக்காய் செடியெல்லாம் நடவு பண்ணி அஞ்சு மாதம் ஆகுது. இன்னமும் நம்மளுக்கு அறுவடை கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்குது. கத்திரிக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் ஒரு வருடங்கள் கூட நம்மளுக்கு காய்கள் வந்து கொடுக்கும். டெய்லியுமே கத்திரிக்காய் செடிக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். காலையில் காலையில் ஊற்றினாலே போதுங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நம்ம மாடி தோட்டத்திலேயே உருவாக்கிட்டா கடைகளில் போய் வாங்கவே தேவையில்லைங்க. கடைகளில் போய் வாங்குகிற காய்கறிகளில் அனைத்துலேயுமே கெமிக்கல் உரம் பயன்படுத்துவாங்க. ஒரு செடிக்கு மேக்சிமம் அஞ்சு வகையான மருந்துகளை பயன்படுத்துவாங்க. ஆனால் நம்ம வீட்டிலையே காய்கறிகளை உருவாக்கிட்டா அந்த பயமே இருக்காதுங்க. ஹெல்த்தியான காய்கறிகளையும் நம்ம சாப்பிட்ட மாதிரி இருக்கும். என்ன தான் கடையில் போய் நம்ம காய் வாங்கி சாப்பிட்டாலும் அதில் வந்து எந்த ஒரு சத்துமே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் தான் ஏகப்பட்ட மருந்துகள் அடிக்கிறாங்கல்ல, அதில் எப்படிங்க சத்து வரும்? நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு சின்ன சின்ன இடம் இருந்தாலே போதுங்க. கீரை வளர்த்துக்கலாம், கத்திரிக்காய் வளர்த்துக்கலாம், வெண்டைக்காய், முள்ளங்கிலாம் ரொம்ப ஈஸிங்க.
அதுவும் மாடியில் வந்து கீரை வளர்க்குறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. கீரை மட்டும் வளர்த்துட்டா வாரத்துக்கு ரெண்டு நாள் அட்லீஸ்ட் மூணு நாள் நம்ம கீரை வந்து நம்ம மாடி தோட்டத்திலேயே அறுவடை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதுவும் கட் பண்ணி கட் பண்ணி விட்டாலே கீரையெல்லாம் தானாக முளைச்சிருங்க. நாங்கள் மாடி தோட்டம் ஆரம்பித்தா அஞ்சு மாதம்தான் ஆகுது. நாங்கள் கீரை நிறைய அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிட்டால் நம்ம கடைகளுக்கு போய் காய்கறிகளை வாங்க தேவையில்லைங்க. நம்ம வீட்லேயே உருவாக்கிக்கலாம். ஒரு சின்ன விதை எவ்வளோ பெரிய கத்திரிக்காய் செடியாக உருவாகி இருக்கு பாருங்க. இயற்கையோட அழகு எப்பயுமே அற்புதமான காட்சி தாங்க. ஒரு நர்சரியில் போய் கத்திரிக்காய் விதை தாங்கன்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் விதை வாங்கிட்டு வந்தேங்க. ஆனால் இது என்ன வெரைட்டி கத்திரிக்காய்னு எனக்கு தெரியாது. நடவு பண்ணியாச்சு. நடவு பண்ணி ஒரு ஒரு வாரத்திலேயே செடி முளைச்சிருச்சுங்க. லீஃப்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக முளைச்சிருந்தது. இது என்ன வகை ரகம்னு அப்போ கண்டே பிடிக்க முடியல. எங்கள் வீட்டில் சொன்னாங்க இது வைலட் கலர் கத்திரிக்காய், இலையெல்லாம் பெருசாக இருக்குது அந்த மாதிரி சொன்னாங்க. இல்லை இல்லை இது கண்டிப்பாக பச்சை கலர் கத்திரிக்காவாக தான் இருக்கும்னு நான் சொல்ல. ஒரு நாள் பூ பூத்துச்சு. வைலட் கலரில் பூ பூக்கவும் எனக்கு ஒரே சந்தேகமாக போச்சு. ஒரு வேளை இது வைலட் கலர் கத்திரிக்காவாக இருக்குமோ அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் சொன்னாங்க கண்டிப்பாக வைலட் கலர் கத்திரிக்காவாக தான் இருக்கும்னு சொன்னாங்க. இல்லை கண்டிப்பாக க்ரீன் கலர் கத்திரிக்காவாக தான் இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு காய் வந்துச்சு பாருங்க. எப்படா இந்த காய் காய்க்கும்னு ஃபஸ்ட்டு ஆர்வம் பயங்கரமாக இருந்துச்சுங்க. அந்த கத்திரிக்காவோட ரகம் தெரியாதனால. கடைசியில் நான் தாங்க வின் பண்ணேன். பச்சை கலர் கத்திரிக்காய் தான் கடைசியில் காய்ச்சிச்சு. எங்கள் வீட்டில் சொன்னாங்க வயலட் கலர் கத்திரிக்காய் தான் காய்க்கும்னு. ஆனால் நான் சொன்னது தாங்க கடைசியில் நடந்துச்சு. நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி அரை கிலோ கத்திரிக்காய் அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த சீத்தாப்பழத்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நேற்று ஒரு மூணு சீத்தாப்பழம் காய்ச்சிருந்தது. மூணு பழமே அறுவடை பண்ணிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. கடைசியில் இந்த ஒரு சீத்தாப்பழம் இப்போ காய்ச்சிருக்குங்க. இதுவுமே பார்க்க அழகாக சூப்பராக இருக்குது. இதனுடைய டேஸ்ட்டும் பயங்கரமாக இருக்குதுங்க. எங்கள் வீட்டு தோட்டத்தில் தான் இந்த சீத்தாப்பழம் காய்ச்சிருக்கு. எங்கள் வீட்டு முள்ளங்கிங்க. சும்மா ஒரு விதை போட்டோம், வருமா வராதான்னு தெரியாது. ஒரு சின்ன டப்பா இருந்தது, அதில் விதையை போட்டோங்க. விதை போட்டு கொஞ்ச நாள்லேயே இந்த முள்ளங்கி பெருசாக ஆரம்பிச்சிச்சு. சூப்பரான அழகான முள்ளங்கியை இப்போ அறுவடை பண்ண போகிறோங்க. ஃபஸ்ட்டு முள்ளங்கி எடுக்கிறதுக்கு வரலாம், அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சு அந்த முள்ளங்கியை எடுக்கிறோம். ஈஸியாக வந்துருச்சு. இங்கே பாருங்கள், அழகான சூப்பரான முள்ளங்கி. ஒரு சின்ன டப்பாவில் ஒரு விதையை போட்டோம், ஆனால் இப்போ அழகான முள்ளங்கியாக கிடச்சிருக்கு. இந்த மாதிரி வேஸ்ட்டு டப்பாவில் கூட நம்ம காய்கறிகளை வளர்க்கலாங்க. Happy gardening.